அண்ணா நம்முடைய சேலம் மாநகரத்தில் பத்திரிகை நண்பர்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம் மற்றற்ற மகிழ்ச்சி கழிச்சி சேலத்தில் மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரர் செந்தில் அவர்கள் இந்த பகுதியில் முன்னாள் எம்பியாக இருந்த அர்ஜுனன் அவருடைய இல்ல திருமண விழாவில் பங்கேற்றுக் கொண்டிருக்கின்றோம் மனமக்களை வாழ்த்தி இருக்கின்றோம் அதன் பிறகு பத்திரிகையாளர் நண்பர்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம் ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டில் முக்கியமா இரண்டு மூன்று பிரச்சனைகளை நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் தினமும் கூட நம்முடைய பிள்ளைங்க மூன்றாவது மொழி படிக்கணுமா வேண்டாமா படிக்க வேண்டும் என்றால் எந்த மொழி படிக்கணும் அது கட்டாய மொழியா இதையெல்லாம் நாம அரசியல் கட்சிகள் எல்லாம் பேசணும் பாரதிய ஜனதா கட்சி ஆண்டவன் கொடுத்த ஒரு சந்தர்ப்பமாக அதை பார்க்கிறோம் ஏன்னா தமிழ்நாட்டில் இன்னைக்கு தனியார் பள்ளிகளை படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுடைய எண்ணிக்கை அதிகமாகிக் கொண்டிருக்கிறது ஐம்பத்தாறு லட்சத்தை தாண்டிடுச்சு அரசு பள்ளி ஐம்பத்தி இரண்டு லட்சத்தில் இருக்கு அப்படி இருக்கும் பொழுது சிபிஎஸ்இ பள்ளிகள் இரண்டாயிரத்தி ஆறு அப்ப பாத்தீங்கன்னா பள்ளிகளுக்கு குறைவாக இருந்த சிபிஎஸ்இ இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பத்து பள்ளிகளை தாண்டி இருக்கு சிபிஎஸ்இ பள்ளிகள் ஒரு ஒரு ஆண்டும் கூட தமிழகத்திலே பெரும் வளர்ச்சி நிறைய பேர் சிபிஎஸ்இ ஸ்கூல் வேணும்னு கேட்கிறாங்க ஐபி ஆக இருக்கட்டும் ஐசிஎஸ்சி இருக்கட்டும் இதுவும் கூட ஒரு பெரிய வளர்ச்சியை பார்க்குது அரசு பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்களுடைய வளர்ச்சியை விட தனியார் பள்ளிகளுடைய வளர்ச்சியும் தனியார் பள்ளியில படிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய வளர்ச்சியும் அதிகமா இருக்கு இந்த நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சி கம்பீரமாக ஆணித்தரமாக சொல்லுகின்றோம் தமிழகத்தில் மூன்று மொழிகளை குழந்தைக நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர ஐயா புதிய கல்விக் கொள்கையில சொல்லியிருப்பதை போல படிக்கணும் நம்முடைய பாடமொழி தமிழ் மொழியில் இருக்கணும் ஆங்கில மொழி இருக்கணும் ஒரு விருப்ப மொழியாக ஒரே ஒரு பேப்பர் ஒரே ஒரு லாங்குவேஜ் பேப்பர் விருப்ப மொழியாக ஏதாவது ஒரு இந்திய மொழியில் இருக்கணும் அது நம்முடைய திராவிட மொழியாக இருந்து இருக்கக்கூடிய மலையாளமோ கன்னடமோ தெலுங்கு இந்த மாதிரி இருந்தாலும் சந்தோஷம் ஹிந்தி சமஸ்கிருதம் ஏதாவது ஒரு மொழி விருப்ப மொழியாக மக்கள் எடுத்து படிக்கிறோம் ஒரு ஒரு அரசியல் கட்சி தலைவர்கள் கருத்து சொல்றாங்க ஏக மனதாக எல்லா அரசியல் கட்சிகளும் ஒரு பக்கம் நிற்கிறான் பாரதிய ஜனதா கட்சி நாம் ஒரு பக்கம் இதை தான் ஒரு வார காலமா பாக்குறோம் நாம ஒரு ஒரு அரசியல் கட்சி தலைவர் நடத்தக்கூடிய பள்ளிகளையும் நம்ம சொல்லிக்கிட்டே வரணும் எப்படி திராவிட முன்னேற்றக் கழகத்தில் நிறைய பள்ளிகள் நடத்துறாங்க ஹிந்தி கட்டாயமா சொல்லி கொடுக்கறாங்க இது பல ஆழமா பேசணும் இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஐயா விஜய் அவர்கள் என்ன சிபிஎஸ்இ பள்ளி நடத்துறாங்க அப்படின்னு நாம பேசணும் இன்னைக்கு விடுதலை திருத்திகள் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஐயா தொல் திருமாவளவன் அவர்கள் நடத்தக்கூடிய சிபிஎஸ்இ பள்ளி இன்று காலை என்னுடைய முகநூல பதிவு செஞ்சிருந்தேன் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் சிபிஎஸ்சி பள்ளி நடத்துறாங்க ப்ளூ ஸ்டார் ஸ்கூல் வேளச்சேரி ப்ளூ ஸ்டார் ஸ்கூல் வேளச்சேரி சேர்மேன் யாருன்னா தொல் திருமாவளவன் அந்த பள்ளியினுடைய சேர்மனே அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் அந்த பள்ளியிலும் கட்டாய மொழியாக மூன்றாவது மொழியாக ஹிந்தி சொல்லிக் கொடுக்குறாங்க அதனால் பட் இந்த அரசியல் கட்சி தலைவர்கள் பள்ளிக்கூடம் நடத்துறாங்க குழந்தைகளுக்கு அட்மிஷன் போடுறாங்க சேர்மனாக இருக்கிறாங்க ஹிந்தி சொல்லிக் கொடுக்குறாங்க ஆனா இதே தலைவர்கள் மேடையில் மைக் எடுத்து பத்திரிக்கை நண்பர்கள் முன்பு பேசும்போது வேறொரு வாக்கியத்தை பேசுறாங்க தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி உறுதியாக கடந்த ஒரு வார காலமாக அரசியல் கட்சி தலைவர்கள் போட்டக்கூடிய இரட்டை வேடத்தை தோலுரித்து பத்திரிகை மூலமாக தமிழக மக்கள்கிட்ட எடுத்து சொல்றோம் இது ஒரு பக்கம் கையா இரண்டாவது தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி அவர்கள் உதயநிதி அவர்கள் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களை பத்தி நம்ம தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம் அதுல அன்பில் மகேஷ் பொய்யாமலி அவர்களுடைய மகன் எங்க படிக்கிறாருன்னு நம்ம சொன்னோம் பிரெஞ்சு படிக்கிறாங்க ஆனா அரசு பள்ளியில குழந்தைகளை கட்டாயப்படுத்தி இரண்டு மொழி படிக்க வைக்கிறீங்க தரம் குறைந்து கொண்டிருக்கிறது ஏன் கட்டாயப்படுத்துறீங்க நம்ம இந்திய திணிக்கவே இல்லையா மூன்றாவது மொழின்னு சொன்னா அவங்க தரம் இல்லாம வரம்பு மீறி பேசுறாங்க உதயநிதி ஸ்டாலின் அவங்க பத்திரிகை நண்பர்கள் கேட்கறீங்க இன்னைக்கு காலையில ஐயா அரசு பள்ளியில் ரெண்டு மொழி தனியார் பள்ளியில மூன்று மொழி அதுவும் தமிழக அரசு அப்ரூவல் கொடுத்து நடத்தக்கூடிய இங்கிலீஷ் மீடியம் மெட்ரிகுலேஷன் தமிழக அரசு கண்ட்ரோல் இருக்கு இங்கிலீஷ் மீடியம் மெட்ரிகுலேஷன்லயே நீங்க தமிழ கட்டாயமா வைக்கலையே அதுலயே தமிழும் இருக்கு ஹிந்தி இருக்கு பிரெஞ்சு இருக்கு இதெல்லாம் சுட்டி காட்டும் பொழுது உதயநிதி ஸ்டாலின் சொல்றாரு நாங்க தான் அரசு பள்ளியில ஓசியில சாப்பாடு போடுறோம்ல நாங்க தான் அரசு பள்ளியில ஓசியில யூனிஃபார்ம் கொடுக்கறோம்ல நாங்க தான் அரசு பள்ளியில ஓசியில ஷூ கொடுக்கறோம்ல ஆனால் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன் அது உங்க அப்பா வீட்டு பணத்துல இருந்தா கொடுக்குறீங்க மக்கள் கொடுக்கக்கூடிய வரி பணத்துல அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு எங்க கிட்ட இருந்து வாங்கக்கூடிய வரியில அந்த வரி பணத்துல நீங்க சீருடையும் மத்தியான உணவும் உங்க குடும்பத்திலிருந்து கொடுக்கறீங்களா இல்ல உங்க அப்பா தாத்தா பணத்தை கொடுக்கறீங்களா அப்படி இருக்கும் பொழுது பொறுப்பற்ற முறையில ஏதோ ஓசியில கொடுக்கற இலவசத்துல கொடுக்கறன்னு கருத்து சொல்றேன் அது மட்டும் இல்ல அண்ணாமலை தரமான தரமா பேசணும் தரம் இல்லாதவர் இன்னைக்கு யார் தரமானவர் நம்ம பேசுவோங்க ஐயா இங்க உதயநிதி ஸ்டாலின் பேசின சில வார்த்தைகளை உங்க முன்னாடி நான் பேசுறேன் இந்த மாவட்டத்தை சார்ந்த முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களை பத்தி என்ன சொன்னாங்கன்னா விட்டால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சசிகலா அம்மையார் காலுக்குள் ஊர்ந்து சென்றிருப்பார் இவர் எடப்பாடி அண்ணன் பத்தி கொடுக்கிற சர்டிபிகேட் எடப்பாடி பழனிசாமி மோடியை பார்த்தால் படுத்து விடுவார் அமித்ஷாவை பார்த்தால் படித்துடுவார் சசிகலா அம்மாவை பார்த்தால் முட்டி போடுவார் இது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் உதிர்த்த ஒரு பொன்மொழியில பல பொன்மொழியில இது ஒன்று இரண்டாயிரத்தி பதினாறுல உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் போட்ட ஒரு தலைவி அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அது ஒரு சினிமா நடிகை அதை தன்னுடைய முகநூல் பதிவுல இரண்டாயிரத்தி பதினாறுல போட்டு மக்கள் நேசிக்க கூடிய புரட்சி தலைவிய கொச்சைப்படுத்தினார் அன்புமணி ராமதாஸ் ஐயா ஓ பி எஸ் அவர்களுடைய டயர் நக்கீன்னு சொன்னார் இதெல்லாம் சொன்ன பொன்மொழிகள் இனிமேல் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை இருபத்தொன்பது பைசா மோடினு சொல்லுவேன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தல் பிரச்சாரத்தில் அருண்ஜேட்லியும் சுஷ்மா சுவராஜியும் கொன்றவர் மோடி நாங்க ஒன்னும் உங்க அப்பா வீட்டை காசை கேட்கல இது யார் நிர்மலா சீதாராமன் அவங்களை பார்த்து சொன்னது கவர்னரை மக்கள் செருப்பால் அடிப்பாங்க ஆனால் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் தரத்துக்கும் நார்த் போலுக்கும் சவுத் போலுக்கு இருக்கிற தூரம் தரம் இல்லாத ஒரு அரசியல்வாதி தமிழ்நாட்டில் இருக்காருன்னா அது உதயநிதி ஸ்டாலின் தாத்தா பேரை அப்பா பேரை வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க நாங்கள் கேட்பது அடிப்படையில ஆதாரத்தோடு கேள்வி கேட்கும் நீங்கள் பள்ளி நடத்துறீங்க தனியார் பள்ளியிலே படிக்கக்கூடிய குழந்தை செல்வங்கள் எண்ணிக்கை அதிகமாகுது அப்படி இருக்கும் பொழுது அரசு பள்ளியில மட்டும் நீங்க கட்டாயப்படுத்தி இருமொழி தான் படிக்கணும் ஏன் சொல்றீங்க நீங்க சிபிஎஸ்இ ஸ்கூலுக்கு பர்மிஷன் நீங்க கொடுக்குறீங்க இருநூறு ஸ்கூலு கீழ இருந்து ரெண்டாயிரத்தி பத்து ஸ்கூல் எப்படி ஆச்சு நீங்க ஸ்டேட் போர்டு மெட்ரிகுலேஷன் இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூலுக்கு பர்மிஷன் கொடுக்குறீங்க அங்கே எல்லாம் மூன்று மொழிக்கு அனுமதி கொடுக்கும் பொழுது அரசு பள்ளி மாணவ செல்வங்கள் மட்டும் எதற்காக இரண்டு மொழி படிக்கணும் உதயநிதி ஸ்டாலின் சென்னை மேடையில் போய் சொல்றார் மத்திய அரசு நாங்க பணம் கேட்டா ரெண்டாயிரத்தி நூத்தி தொண்ணூறு கோடி ரூபாய் பணம் கொடுன்னு கேட்டா ஹிந்திய திணிக்கிறாங்க இது அரசியல் அரசியல் பிரமாணத்தின் மீது சத்தியம் செய்து அரசியல் சட்டத்தின் மீது சத்தியம் செய்து பதவி பிரமாணம் எடுத்த உதயநிதி ஸ்டாலின் மேடையில் போய் சொல்றாரு மத்திய அரசு இந்திய திணிக்கிறாங்க தான் உதயநிதி ஸ்டாலினுக்கு நேரடியாக சவால் வரும் நான் ஏற்கனவே நேற்றே சொன்னேன் கரூர்ல தரம் இல்லாம பேசின தரம் இல்லாம இருந்து மரியாதையான சொற்கள் வரும் நிதித்துறை அமைச்சருக்கோ மரியாதை கொடுக்காம எங்களுக்கும் தெரியும் ஆரம்பிச்சிருக்கிறது டிரெய்லர் தான் இது முதல் பாது இரண்டாவது தமிழகத்தினுடைய முதலமைச்சர் நேற்று ஒரு இடத்துல கோலம் போடுறாங்க திருவள்ளூர்ல அத முதலமைச்சர் அவர் ட்வீட் போடுறாரு மக்கள் எல்லாம் பாருங்க கோலம் போடுறாங்க அதன் பிறகு இன்னொரு தனியார் தொலைக்காட்சி அதை போய் படம் பிடிச்சு அங்க கேக்குறாங்க அன்னை கோலை யார் போட்டா அன்னை கோலை யார் போட்டாங்கன்னே தெரியாது திமுக வந்து போட்டான் அண்ணே இந்த மாதிரி கோலம் போட்டிருக்கீங்களா நான் அந்த வார்த்தை எழுதுலீங்க அவங்க தான் எழுதுனாங்க அதனால பொய்யான ஒரு நெரட்டிவ செட் பண்ணி ஆளும் கட்சியினுடைய ஊடகத்துக்கிட்ட சொல்லி அதை படம் பிடித்து அதை முதலமைச்சர் தன்னுடைய முகநூல் பதிவுல போடுறாருன்னா முதலமைச்சர் அவர் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பொய்யை துணையாக கொண்டு அணுக வேண்டும் என்று நினைக்கின்றார் ஆனா அது இன்னொரு தனியார் தொலைக்காட்சி அதை போய் உடைச்சு படம் பிடிச்சு உண்மை நிலைய மக்களுக்கு காட்டிட்டா இன்னைக்கு உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் தமிழகத்துல மூன்று மொழி கொள்கைக்கு மூன்றாவது மொழி கட்டாய ஹிந்தி இல்லாம ஏதாவது ஒரு இந்திய மொழியை படிங்கன்னு பிரதமர் சொன்னதற்கு சிறப்பான வரவேற்பு பட்டி தொட்டி எல்லாம் கிராமத்திலிருந்து நகரம் வரைக்கும் இருக்கு ஆனால் வருகின்ற காலத்துல நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் மார்ச் ஒன்றாம் தேதியிலிருந்து பாரதிய ஜனதா கட்சி தொண்ணூறு நாட்கள் மக்களை சந்தித்து கையெழுத்து இயக்கம் நடத்தி அதை மாண்புமிகு ஜனாதிபதி அவங்க கிட்ட கொண்டு போறோம் அன்னைக்கு தெரியும் தமிழகத்துல எத்தனை மக்களுக்கு விருப்ப மூன்றாவது மொழியில எந்த மொழி வேண்டும் என்பது நமக்கு தெரியும் இது ஆரம்பத்துல உங்ககிட்ட பேச வேண்டிய விஷயங்க நான் இதை தாண்டி உங்களுக்கு கேள்வி இருக்கும் கேள்வி கேளுங்க பதில் சொல்றேன் ஒரு ஒருத்தர கேளுங்க ஆரம்பிக்கிறேன் அண்ணா தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபி அவர் வந்து ஒரு வாரத்திற்கு முன்பு சுற்றறிக்கை கொடுத்தாரு சுற்றறிக்கையில என்ன சொல்லி இருக்கிறார் தமிழ்நாட்டில் பெண்களுக்கு எதிரான குற்றம் அதிகமாக இருக்கு அவர் ஒத்துக்கிட்டார் தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபி பெண்களுக்கு எதிராக குழந்தைகளுக்கு எதிராக சட்டம் ஒழுங்கு சீர்கட்டு விட்டதுங்கிற வார்த்தையை பயன்படுத்துறார் இரண்டாவது என்ன சொல்றாருன்னா அதிகமான பெண் போலீசார் இன்னைக்கு அரசு பணி குறிப்பாக போலீஸ் பணியில் இருக்கக்கூடிய வீட்டுல ஆர்டர்லயா வேலை பாக்குறாங்க முகாம் அலுவலத்துல வேலை பாக்குறாங்க அவங்க எல்லாரத்தையும் உடனடியா போலீஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்புங்கிறாங்க அதுக்கு இத்தனை நாள் ஆச்சுங்களா மூன்றரை வருஷம் ஆச்சா மூன்றரை வருடம் ஆச்சா வேறு வேறு இடத்துல பணி செய்யக்கூடிய நம்முடைய காவல்துறையில் இருக்கக்கூடிய சகோதரிகள்லாம் திருப்பி போலீஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்புறோம் சொல்றதுக்கு மூன்றரை வருஷம் அவங்களுக்கு ஆச்சு அது மட்டும் இல்லாம இன்னொரு பக்கம் முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்கு ஆனா இன்னொரு பக்கம் காவல்துறையினுடைய உயர் அதிகாரி சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு விட்டது பெண்களுக்கு எதிராக குழந்தைகளுக்கு எதிராக குற்றங்கள் அதிகமா இருக்கு இவர் சொல்றார் அதனால் ஏடிஜிபி லா நாட்டு கையில டேட்டா இருக்கு முதலமைச்சர் அவர்கள் பொய் சொல்றாரு தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு கெட்டுவிட்டது என்பதை காவல்துறையே ஒத்துக்கிட்டாங்க இனியாவது முதலமைச்சர் அவர்கள் கண்முழித்து சட்டப்படி தன்னுடைய கடமையை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம் எது கல்விக்கு மத்திய அரசு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுத்துக்கிட்டு குடுத்து நேற்று கரூர் பொதுக்கூட்டத்தில் பேசும்பொழுது சொன்ன மாநில அரசு தன்னுடைய பட்ஜெட்ல கல்விக்காக ஒதுக்கக்கூடிய பணம் நாற்பத்தி நான்காயிரம் கோடி கடந்த நான்காண்டுல மட்டும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூன்றாயிரம் கோடி தமிழக அரசு பட்ஜெட்ல கல்விக்கு ஒதுக்கி இருக்கிறாங்க மத்திய அரசு கல்விக்கு நிதி கொடுக்கறாங்க பல காம்பனண்டா வருது அதுல ஒரே ஒரு காம்பனண்டா சமகிரக சிக்ஷா ஃபண்ட் இது ஒரு காம்பனண்டா அந்த இரண்டாயிரம் கோடி ரூபாய் நாம என்ன சொல்றோமோ அது தமிழகத்திற்கு கொடுக்கப்பட வேண்டிய கல்வி நிதி இல்லைங்கண்ணா தமிழகத்திற்கு கொடுக்க பட வேண்டிய பல கல்வி நிதிகள்ல அதுவும் ஒரு நிதி அப்படிதான் பார்க்கணும் அதை இவங்க அப்படியே போய் பேசி மாத்தி அந்த இரண்டாயிரம் கோடி ரூபாய் மொத்தமாக தமிழ்நாட்டிற்கு கல்விக்கு கொடுக்கறாங்க இதை விட்டு வேற பணமே மத்திய அரசு கொடுக்கலேன் மத்திய அரசு கொடுக்கக்கூடிய பல நிதி கல்விக்கான நிதியில ஒரு பதி சமகரக சிக்ஷா அந்த சமகரக சிக்ஷா இன்னைக்கு புதிய கல்விக் கொள்கையோடு லிங்க் ஆயிருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி அஞ்சு தமிழக அரசு ஏற்கனவே சொன்னது போல மத்திய அரசு கடிதம் எழுதினாங்க புதிய கல்விக் கொள்கையினுடைய அங்கமாக இருக்கக்கூடிய பிஎம் எம் ஸ்ரீ பள்ளிக்கூடத்தை தமிழகத்தில் கொண்டு வருவதற்கு நாங்கள் ஏத்துக்கிறோம் எம்ஓயூ சைன் பண்ற கமிட்டி போட்டிருக்கோம் அப்படின்னு இவங்க தான் சொன்னாங்க ஆனால் இன்னைக்கு சமகிரக சிக்ஷா பண்ட் இதற்கு முன்பு சர்வசிக்ஷா அபியானாக இருந்தது சமகிரக சிக்ஷா எல்லோருக்குமான கல்வியாக மாறி இருக்கிறது அடிப்படையில் கல்விக்கு வர வேண்டிய நிதி வருது கோடி ரூபாய் போட்டோம் கோடி ரூபாய் ஒரு காம்பனன்ட் இல்லைங்கிறனால தமிழகத்தில் கல்வித்துறையை நடத்த முடியவில்லை என்று அமைச்சர் சொல்வது பச்சை மத்திய அரசின் சார்பாக அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் சில கருத்துக்களை ஏன் நீங்க தான் பி எம் பள்ளி வேண்டும் என்று இன்னைக்கு வேண்டாம் ஏன் சொல்றீங்க இந்த கருத்துக்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமையும் தமிழக அரசுக்கு இருப்பதாக நான் கருதுகின்றேன் இங்க நம்ம சேலத்துல கல்யாணத்துக்கு தேதி கொடுத்து இங்க இருக்கேன் பொண்ணு மாப்பிள்ளையை பாக்குறேன் உங்களோட பேசி இருக்கேன் நாளைக்கு காசி போறேன் காசி தமிழ் சங்கமம் கும்பமேளா போறேன் போயிட்டு கோயம்புத்தூரில் அமித்ஷாஜி வர்றாங்க நான் சென்னைக்கு எங்கே போ எப்போ போகிறனோ அடுத்த வாரம் போக இருக்கிறேன் சென்னைக்கு எப்போ போகிறனோ அண்ணா சாலையில் எங்கே வரணும்னு திமுக காரன் நாளையும் தேதியும் இடத்தையும் குறிக்கிட்டோம் அண்ணா சாலைன்னா பொத்த முதுவாக எங்கே நீ இடத்த முடிவு பண்ணு அண்ணா சாலைக்கு நான் வர்றேன் இடத்த குறிப்பிடன்னா அண்ணா சாலைக்கு இங்கே வாங்க அண்ணா சாலைக்கு இங்கே வாங்க நான் தனியாளாக வரேன் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர் யாரும் என் கூட வர மாட்டாங்க தனியாளா ஒத்த ஆளாக வர்றேன் நீ மொத்த படையும் திமுக படையும் மொத்த பட மொத்த போலீஸ் போர்ஸை வச்சு நீ தடுத்து நிறுத்தி நீ தடுத்து நிறுத்தி பார் நேற்று நான் சொன்னதிலிருந்து எப்பொழுதும் பின்வாங்க போவது இல்லை நான் நேற்று சொன்னேன் கெட் அவுட் மோடி அப்படிங்கிற வார்த்தையை தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வேலையில் பயன்படுத்தினார் அவர் வாயிலிருந்து அவர் வருட்டின்னிக் சமூக வலைதளத்தில் பார்க்குறேன் ஒரு பக்கம் கெட் அவுட் மோடின்னு ஒரு குரூப்பு இன்னொரு பக்கம் பால்டா எல் பாபுன்னு ஒரு குரூப் இரண்டு பேரும் சமூக வலைதளத்தில் கருத்து பரிமாற்றம் நடந்து கொண்டிருக்கிறது நாளைக்கு காலையில இன்னைக்கு முழுசுமா திமுக ஐடி விங்கு எல்லாம் சேர்ந்து நீங்க முழு ராத்திரி உட்கார்ந்து கெட் அவுட் எவ்வளவு ட்வீட் போடுங்களோ போடுங்க நாளைக்கு காலையில ஆறு மணிக்கு என்னுடைய ட்விட்டர்ல சரியா ஆறு மணிக்கு காலையில கெட் அவுட் ஸ்டாலின் நான் ட்வீட் போடுறேன் எவ்வளவு ட்வீட் அது போகுதுன்னு பார்க்கலாம் சவால் விடுறேன் மொத்த திமுக ஐடி டி சவால் விடுறேன் உனக்கு இருபத்தி நாலு மணி நேரம் நான் டைம் கொடுத்துட்டேன் நைட் நீ நாளைக்கு காலையில ஆறு மணி வரைக்கும் உனக்கு டைம் அரசு இயந்திரம் எல்லாத்தையும் பயன்படுத்தி கெட் அவுட் எவ்வளவு ட்வீட் போட முடியுமா போட்டுக்க நாளைக்கு காலையில ஆறு மணிக்கு நான் ஆரம்பிக்கிறேன் என்னுடைய முகநூலில் இருந்து கெட் அவுட் ஸ்டாலின் தமிழ்நாட்டிலிருந்து ஸ்டாலின் வெளியே போ ஆட்சி செய்ய தெரியல சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க முடியல எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லை தரமான எந்த ஒரு வசதியும் இல்ல அதனால ஸ்டாலின் அவர்களே நீங்களும் தமிழ்நாட்டை விட்டு வெளியேறுங்கன்னு நாளைக்கு காலையில ஆறு மணிக்கு என்னுடைய முகன் கெட் அவுட் ஸ்டாலின் ஆரம்பிக்கிறேன் இன்னைக்கு நீங்க எவ்வளவு ட்வீட் போட்டீங்களோ மொத்தமா குறிப்பெடுத்து கணக்கெடுத்து எழுதி வச்சுக்கங்க நாளைக்கு ஆறு மணியிலிருந்து பிஜேபி காலம் நாங்க எவ்வளவு போறோம் குறிப்பெடுத்து கணக்கு பாடு நீ போடுற ட்வீட்டுக்கும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் பொதுமக்கள் போடுற ட்வீட்டுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு நாலாணி கால இந்த பஞ்சாயத்தை முடிவுக்கு கொண்டு வரலாம் இன்னைக்கு ஒரு நாள் உனக்கு கொடுத்துட்டேன் திமுக காரங்களுக்கு கொடுத்தாச்சு எவ்வளவு வேணுமோ போட்டுக்க நாளைக்கு எங்களோட நாள் நாளைக்கு எங்களோட நாள் காலையில ஆறு மணிக்கு நான் ஆரம்பிக்கிறேன் கெட் அவுட் ஸ்டாலின் நீ முழு இந்தியாவும் சேர்ந்து எங்களை விட அதிகமா நீ ட்வீட் போட்டு காமிச்ச சவால் என்ன நம்முடைய அரசியல் இப்படித்தாங்க இருக்கும் யாரையும் பயந்தலா இல்ல அதே போல அண்ணன் கேட்ட கேள்வி அண்ணா நகர் இருபத்தி ஆறாம் தேதிக்கு மேல திரும்ப தமிழ்நாட்டில் இருக்கேன் கும்பமேளா போயிட்டு வந்து நேரத்தை இடத்த அண்ணா சாலையில இங்க வந்து காட்டுன்னு சொல்லு பொத்தம் பொதுவும் அண்ணா சாலையில என்ன வர்ற வர முடியும் வர்றேன் இடத்த சொல்லு ஒரே ஆள் வர்றேன் எல்லாம் தடுத்து நிறுத்தம் அதனால உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு அவருடைய பாணியில தான் இனி பதில் மரியாதை கொடுத்தா மரியாதை மரியாதை இல்லை என்றால் என்னுடைய வாயிலிருந்து உதயநிதி ஸ்டாலின் சம்பந்தப்பட்டமாக வரக்கூடிய வார்த்தையில மரியாதை இருக்காது இந்த தமிழகத்துல இருந்து போன விளையாட்டு வீரர்களுக்கு கூட ட்ரெயின்ல இடம் வந்தது இல்லாம அவர்களை வெளியேற்றப்பட்டதான் உதயநிதி குற்றச்சாட்டு வச்சிருக்காரு அவர்களுக்கு விமானத்து மூலியமா மாற்று ஏற்பாடு செஞ்சிருக்கிறதா அவர் அண்ணே கும்பமேளாக்கு தமிழ்நாட்டினுடைய மக்கள் தொகை மொத்தமா எட்ட கோடி அதை விட ஒன்பது மடங்கு கும்பமேளாக்கு வந்துட்டு போயிட்டாங்க இன்னைக்கு கும்பமேளாவுக்கு வந்திருக்கக்கூடிய மக்கள் மட்டுமே எழுபது கோடியை தாண்டி இருக்கு இந்தியாவுடைய மக்கள் தொகை நூத்தி நாற்பத்தி நான்கு கோடி நானும் இன்னை இரண்டு நாட்கள்ல செல்ல இருக்கிறேன் இவங்க சென்னையில நடத்துற ஒரு ஏர் ஷோ துப்பு இல்லாம நடத்த தெரியாதவங்க பத்தாயிரம் பேர் சேர்ந்து அந்த இடத்தை நடத்த தெரியாத திராவிட முன்னேற்றக் கழகம் எழுபது கோடி பேர் சேரக்கூடிய கும்பமேளாவை நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி ஐயா முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் அவர்கள் நடத்தி காட்டிட்டு இருக்கிறாங்க அதனால இப்படியே நீங்க பேசிட்டு தெரியுங்க தமிழ்நாட்டு மக்கள் தொகையை விட ஒன்பது மடங்கு ஒரு மாநிலத்தை விட ஒன்பது மடங்கு மக்கள் இடத்துல சேர்றாங்க அதை அங்கே ஒரு முதலமைச்சர் நிர்வாகம் செய்து காட்டிக் கொண்டிருக்கின்றார் இப்படியே பேசுங்க இப்படியே பேசுங்க எழுபது கோடி பேர் ஒரு இடத்துக்கு போகும் பொழுது ட்ரெயின்ல போறாங்க பிளைட்ல போறாங்க பஸ்ல போறாங்க கார்ல போறாங்க அத்தனை பேர்த்துக்கு உலகத்திலேயே உலகத்தினுடைய சரித்திரத்துல எங்கேயும் எழுபது கோடி பேர் உலகத்தினுடைய சரித்திரத்துல சேர்ந்ததில்ல இல்ல மெக்கா சவுதி அரேபியா ரெண்டு கோடி திருப்பதி ஒரு வருஷம் மூணு கோடி ஒரு வருஷம் திருப்பதி மூணு கோடிங்க

தமிழ்நாட்டிலே பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டிலே பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு ஒரே வாய்ப்பா நான் பத்திரிகை ஆயிரத்தி சொல்லலாம் நாங்கள் வந்தால் மட்டும்தான் இதற்கு விமோசனம் கஞ்சா குட்கா என்னென்ன இருக்கோ இரும்பு கரத்தை கொண்டு அடக்கக்கூடிய ஒரே ஒரு கட்சி பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி

நம்ம எல்லா இடத்துலயும் காவல்துறையை நாம் குறை சொல்றோம் காவல்துறை இன்னும் கடுமையா பணி செய்யணும் சட்டத்தை கொண்டு வரணும் வலைதளத்துல ஆபாசமான விஷயங்கள் எல்லாருடைய தாண்டி வந்து உட்கார்ந்து உலகம் அந்த மாதிரி மாறிடுச்சு நம்முடைய குழந்தைகளுக்கும் நல்லது கெட்டது சொல்றதுக்கான அந்த குடும்ப சூழல் கெட்டு போச்சு ஒரு தாத்தா பாட்டியோ ஒரு குடும்பத்துல பெரியவங்க உட்காந்து நல்லது கெட்டது பேசுறதுக்கான நேரம் இல்லை ஒரு பையன் வீட்டுக்குள்ள இருக்கான் பொண்ணு வீட்டுக்குள்ள இருக்காங்க காலேஜுக்கு போறாங்க கண்காணிப்பு ஒரு பக்கம் காவல்துறையால் தடுக்கக்கூடிய குற்றங்கள் அதிகமாக இருக்கு அது சரி பண்ணணும் இன்னொரு பக்கம் காவல்துறையால் தடுக்க முடியாத குற்றங்களும் அதிகமாயிருக்கு கல்லூரி மாணவர்கள் கோயம்புத்தூர்ல ஏழு பசங்க ஒரு பொண்ணு அந்த ஏழு பசங்களும் நாலு காலேஜில் படிக்கிறாங்க அந்த ஏழு பேர் வெளியே ரூம் எடுத்து தங்கியிருக்காங்க இந்த பாப்பா இன்னொரு பக்கம் அதுக்குள்ள நான் போக விரும்பலிங்கன்னா அதெல்லாம் நடக்கக்கூடாத நிகழ்வு சமுதாயம் கெட்டு கெட்டுவிட்டது என்பதற்கு ஒரு உதாரணம் ஒரு உதாரணம் அன்னைக்கு சமீபத்தில் பார்த்தேன் பதினைந்து வயது ஒரு பெண் கர்ப்பமாயிட்டாங்க கர்ப்பமாயி ஆறு மாசம் தான் அம்மாவுக்கே தெரியுது இது எப்படிங்கன்னா அப்பா அம்மாவுடைய கண்காணிப்பு இருக்கணும் செல்போன்ல என்ன பாக்குறாங்க செல்போன்ல எப்படி பயன்படுத்துறாங்க யார் அவங்க நண்பர்கள் வீட்டுக்கு யாரை கூட்டிட்டு வர்றாங்க இது எல்லாம் கூட கண்காணிக்க வேண்டிய பொறுப்பு பெற்றோர்களுக்கு ஆனால் நம்ம கடமையும் நம்ம நம்ம காவல்துறையின் மீது குற்றம் சுமத்துகின்றோம் ஒரு பக்கம் அப்பா அம்மாக்களாக நம்முடைய கடமை தவற விடக்கூடாது இதுக்கு அடுத்தது கல்லூரியில கொஞ்சம் ஆன்மீகத்தையும் கொண்டு வர நல்ல வாழ்க்கை ஒழுக்கமான வாழ்க்கை ஹிந்து மதம் இஸ்லாம் மதம் கிறிஸ்துவ மதம் எல்லா மத போதனையிலும் குட் பார்ட்ஸ் ஆஃப் லைஃப் வாழ்க்கை எப்படி வாழ்றது மாரல் சயின்ஸ் ஒரு பகவத் கீதையாக இருக்கட்டும் குரானாக இருக்கட்டும் பைபிளாக இருக்கட்டும் அதையும் நம்முடைய மாணவ செல்வங்களுக்கு எடுத்து சொல்லணும் ஒரு கல்லூரியில் ஒரு பள்ளிக்கூடத்தில் அப்பப்ப நம்ம பேசணும் மதத்திலிருந்து வரக்கூடிய விஷயங்கள் என்ன ஏன்னா வெறும் பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி மட்டும் டீச் பண்ண வேலைக்காக நல்ல மனிதனாக வர வேண்டும் என்று நினைத்தால் ஒரு ஒரு மதமும் என்ன போதிக்குது ஒரு ஒரு மதத்தினுடைய புனித புத்தகம் என்ன போதிக்குது அதையும் நம்ம கொண்டு வரணும் கடைசியாங்கன்னா ரோட்ரி லைன்ஸ் கிளப் இந்த மாதிரி இருக்கக்கூடிய சமூக நிறுவனங்கள் எல்லாம் நிறைய பயிற்சி வகுப்புகளை ஆரம்பிக்கணும் சமுதாய இயக்கங்களோடு இணைந்து குட் டச் பேட் டச் ஒரு பெண் குழந்தைய ஸ்கூலில் எங்க தொடலாம் எங்க தொடக்கூடாது இன்னைக்கு மேலை நாடு பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தைக்கு ஃபர்ஸ்ட் என்ன சொல்லி கொடுக்குறாங்கன்னா அப்பா அம்மா எங்க தொடலாம் ஆசிரியர் எங்க தொடலாம் ஏன்னா அந்த குழந்தைக்கு தெரியாது தப்பான இடம் எது சரியான இடம் எதுன்னு குழந்தைக்கு தெரியாது ஐரோப்பிய நாடுகள்ல ஒரு பாடமே குட் டச் பேட் டச் அந்த குழந்தைக்கு ஆறு வயசுல சொல்லி கொடுக்கறாங்க அதையெல்லாம் நம்முடைய பள்ளிக்கூடத்துல சொல்லி கொடுக்கும் பொழுது சில இடத்துல பள்ளி ஆசிரியர்களே தவறு செய்யறாங்க அந்த குழந்தை போன வாரம் பாத்தீங்கன்னா ஒன் ஜீரோ ஃபோன் பண்றாங்க தேசிய குழந்தை காப்பக எண்ணுக்கு ஃபோன் பண்ணி அங்கிருந்து தமிழ்நாட்டுக்கு ஃபோன் பண்ணி வர்றாங்க இதையெல்லாம் பண்ணா மொத்தமா அண்ணன் கேட்ட கேள்விக்கு இவ்வளவு விஷயம் செய்யணுங்கன்னா வெறும் காவல்துறையை ஒரு லெவலுக்கு மேல நான் குற்றம் சுமத்த விரும்பல கஞ்சாவை நீங்க தடுக்கணும் குட்காவை தடுக்கணும் ஒரு காவல்துறை எப்படி கல்லூரிக்குள்ளேயும் வீட்டுக்குள்ளே எப்படி போவாங்க ஒரு காவல்துறை செல்போன்ல நீங்கள் நானும் பார்க்கறது எப்படி பார்ப்பாங்க ஆனால் ஒட்டுமொத்தமாக எல்லோரும் இணைந்து செயல்பட வேண்டும் என்பது என்னுடைய கருத்து பாஜக ஆட்சி வச்சா இது போன்ற குற்றத்தம் போதைப்பொருட்கள் தடுக்கலாங்க சேகர் பாபு சவால் விட்டு

அறிவாலயத்துக்கு வெளியே கை கட்டுற தொண்டை உதயநிதிக்கு கூஜா தூக்குற தொண்டை இன்ப நிதி வாழ்க்க சொல்ற தொண்டை அதுக்கப்புறம் சேகர்பாபு போன்றவர்கள் முதலமைச்சர் போகும்போது பள்ளி மாறி ஒட்டிக்கிட்டு தொத்திக்கிட்டு போற தொண்ட தலைவர்கள் முதலமைச்சர் காருக்கு பின்னாடி பத்து பேரு அரணை மாதிரி ஒட்டிக்கிட்டு போற தொண்டை அதை தாண்டி குடும்ப ஆதிக்க தொண்ட அதை தாண்டி முதலமைச்சர் தொண்ட அவங்க கிட்டத்தட்ட பதினஞ்சு வெரைட்டி தொண்டர் இருக்கு பதினஞ்சு வெரைட்டில ஏதோ ஒரு தொண்டனை கூட்டிகிட்டு வா பாத்துக்கலாம் எங்ககிட்ட ஒரே ஒரு தொண்டன் தான் பாரதிய ஜனதா கட்சியில எல்லோரும் சாதாரண தொண்டர்கள் தான் மோடி வந்தார் பள்ளி மாதிரி மோடி வந்தாலும் அமித்ஷா கௌரவமாக ஒரு சீட்டு கொடுத்து சரிக்கு சமமாக ஒரு தொண்டனை அழைத்து செல்லக்கூடிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி ஆனால் இந்த பதினஞ்சு கேட்டகரி பதினஞ்சு கேட்டகிரி தொண்டன் பள்ளி தொண்டன்ல இருந்து கும்பிடு போடுற தொண்டன்ல இருந்து பூஜா தொண்டன்ல இருந்து ஏதாச்சும் ஒரு தொண்டன் அண்ணன் சேகர்பாபு கொண்டு வரட்டும் மதம் மாறியவர் சேகர்பாபு ஏன்னா அம்மா கடவுள்னு சொன்னவர் கடவுள் கடவுள்னு மதம் மாறி இந்த பக்கம் வந்தவர் அவர் எனக்கு அட்வைஸ் கொடுத்து என்னுடைய வாழ்க்கையில திருந்தும் அளவுக்கு நான் இன்னும் தரம் தாழவில்லை என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து அதிக அரசு மதம் கிறிஸ்தவ மதம் இஸ்லாமிய மதம் எந்த மதமாக இருந்தாலும் எல்லா மதமும் எல்லோரையும் அரவணைக்கணுங்கண்ணா ரொம்ப முக்கியம் நேற்று நான் திருப்பதியில் இன்டர்நேஷனல் டெம்பிள் ப்ரோக்ராமில் பேசினேங்கண்ணா உலகத்தில் இருக்கக்கூடிய வல்லுநர்கள்லாம் இருந்தாங்க நான் என்ன சொன்னேன்னா இந்து மதத்தில் ஏற்றத்தாழ்வு இல்லை ஆனால் சில இடத்துல ஏற்றத்தாழ்வு கோயில் இருக்கு அதை எடுக்க வேண்டிய பொறுப்பு இந்து மதத்தில் பிறந்த ஒரு ஒருத்தருக்கு இருக்கு எல்லாரும் கடவுளை பொறுத்த வரைக்கும் சமந்தான் பணம் இருக்கிறவங்க கடவுளை முன்னாடி போய் பார்க்கலாம் பணம் இல்லாதவன் கடவுளை பின்னாடி இருந்து பார்க்கணும் அது எனக்கு ஏற்புடையது இல்லைங்கண்ணா ஆனால் ஒரு ஒரு மதமும் தன்னை போகின்ற போக்கில் தன்னை சரிப்படுத்திக்கிட்டே போகணும் நமக்கு தெரியாம அந்த மதத்துக்குள்ள தவறான சில விஷயங்கள் வந்திருக்கும் ராஜா ராம்மோகன் ராய் அவர்கள் இன்னைக்கும் தமிழகத்தில் கோவிலுக்குள்ள சில சமுதாயத்தை சார்ந்தவர்கள் போக முடியாத நிலைமை இன்னைக்கு இருக்கு அதை சரி பண்ண வேண்டிய கடமை இந்து மதத்தில் பிறந்த ஒருவருத்தருக்கு இருக்கு அதே மாதிரி விஐபி கலாச்சாரம் ஒரு கடவுளை பார்ப்பதற்கு ஐயாயிரம் ரூபாய் பணம் கொடுத்தினா முன்னாடி ஆயிரம் ரூபாய் பணம் கொடுத்தா பின்னாடி ஒன்னுமே இல்லைன்னா கடைசி அதையும் நாம பண்ணணும் ஆனால் மதமாற்றம் ஒரு பக்கம் இருக்கு தடுக்கணும் இன்னொரு பக்கம் அனைவரும் சமம் என்பதை இந்து மதத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு நண்பரும் தொடர்ந்து உணர்த்துக்கிட்டே இருக்கும் அது நம்முடைய கடமை ஒரு ஒரு இந்துவனுடைய கடமை இந்த மதம் அனைவருக்கும் சமம் ஏற்றம் தாழ்வு இல்லை ஒருவேளை வந்துருச்சுன்னா நாமளே சரி பண்ணணும் உள்ளூருக்குள்ள சரி பண்ணணும் ஒரு கோயில் நிக்கிறோம் தாழ்த்தப்பட்ட சமுதாயம் ஒரு வார்த்தையை வச்சிருக்கோம் அந்த ஊர்ல கெசட்டுப்படி யாரு இந்த சமுதாயம் சொல்றாங்களோ நீங்க கூப்பிட்டு நம்முடைய சகோதர சகோதரிகளை சாமி பக்கத்தில் சொல்லுங்க இதையெல்லாம் செய்ய வேண்டியவங்க இந்து மதத்தில் நடந்தால் மதமாற்றம் என்பது எப்பொழுதும் இந்தியாவில் நடக்காதுங்க நடத்தணும் சொல்றேன் அப்படி இருக்கும் பொழுது இந்து மதம் என்பது எத்தனை ஆண்டு காலம் இருந்திருக்கிறது இன்னும் இருக்கும் இதை தொடர்ந்து செய்ய வேண்டிய கடமையும் பொறுப்பும் இந்துவாக இருக்கக்கூடிய ஒருவருத்தருக்கு இருக்கிறது அது இஸ்லாம் மதத்துல இருக்கவங்களுக்கு அது இருக்கு கிறிஸ்துவ மதத்துக்கு இருக்கு எனக்கு ஆழ்த்தரல் இவங்க தான் போக முடியும் சர்ச்சு காயர்ல நான் தான் சிங் பண்ண முடியும் அப்படிங்கிற பிரச்சனை மற்ற மதத்திலும் இருக்கு எல்லா மதமும் சகோதரத்துவம் சமத்துவம் அப்படிங்கறத கொண்டு வந்துட்டாங்கன்னா எல்லா மதமும் நிம்மதியா இருக்க முடியும் சரிங்கண்ணா தேங்க்யூ அண்ணா அண்ணா சாப்பிட்டு போயிருவாங்க மண்டபத்தில் சரி